வணக்கத்திற்குரிய ஊடக உறவுகளுக்கும் பத்திரிகை சொந்தங்களுக்கும் எங்களுடைய பணிவான அன்பு கலந்த வணக்கம். விக்னேஷனுடைய ஈகத்தை விழலுக்கு இறைத்த நீரை போல் விட்டுவிடாமல் அதை தமிழக அரசுக்கு தமிழக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த தியாகியின் நினைவு நாளை காவிரி எழுச்சி நாளாக அரசு அறிவிக்க வேண்டும் என்று இந்த அறிக்கையை தமிழக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு எத்தனையோ வேலை சிரமங்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு இந்த அக்னி நட்சத்திர கொடூரமான நாளில் இதை அந்த பத்திரிகையாளர் மன்றத்தின் மூலமாக இதை கொண்டு செல்ல வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இங்கு குழுமியிருக்கும் இந்த தன்மான தமிழ் உள்ளங்களுடைய திருவடிகளுக்கு எங்களுடைய கண்ணீர் பூக்களை உரித்தாக்கி நாங்கள் வணங்குகிறோம். நான் என்னுடைய மகனை எம்பி சீட்டு வாங்கித்தாங்க, எம்எல்ஏ சீட்டு வாங்கித்தாங்க, அல்லது என்னுடைய மகனை அமைச்சர் ஆக்குவதற்கு எல்லோரும் சிபாரிசு செய்யுங்கள் என்று நான் யாரிடமும் யாசிக்கவில்லை. தமிழ்நாட்டு மக்களுடைய இந்த தமிழகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனையான காவிரி நதிநீர் உரிமைக்காக என்னுடைய மகனை இந்த நாட்டு மக்களின் உரிமைக்காக நான் அர்ப்பணித்து விட்டு இந்த அரசோடு இன்று நான் போராடி கொண்டிருக்கிறேன். என் மகனை நான் பெற்றெடுப்பதற்காக நான் பட்ட வலியை விட இந்த அரசிடம் நான் போராடும் வழி மிக கொடூரமாக இருக்கிறது என்பதை இந்த பத்திரிகையாளர் மன்றத்தின் மூலமாக நான் அனைவருக்கும் தெரிவிக்கிறேன். நான் இது வந்து இது இது மாதிரி என்ன நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இது நான் பதில் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இப்போ திரும்பவும் நீங்க கேட்டதுக்காக நான் சொல்றேன். அவர் வந்து நினைவு மண்டபம் கட்டுறேன்னு சொல்லி வெளிநாடுகளில் பணம் வாங்கி அவங்களுக்குள்ள பிரிச்சுக்கிட்டாங்களே தவிர அவனுக்கு மணிமண்டபம் கட்டலை. இது ஒண்ணு. ரெண்டாவது, விக்னேஷனுடைய அந்த உயிர் தியாகங்கிறது எவ்வளவு பெருசு அப்படிங்கிறத தொலைநோக்கு சிந்தனையோட சிந்திக்க தவறி தவறிட்டு விக்னேஷ் எந்த கட்சியில பயணிக்கிறான், எந்த நாம் தமிழர் கட்சியில பயணித்தான் அப்படின்னு கவனத்துல எடுத்துக்கிறது வந்து ஒரு என்னை பொறுத்த அளவுக்கு நான் ஒரு சிவப்பு தொண்டுக்கு மகளாக நான் சொல்ல விரும்புவது வந்து ஒரு ஆஹ் விக்னேஷனுடைய ஈகத்தை சிந்திக்கிறதை விட அவன் எந்த கட்சியில இருந்தான்னு சிந்திக்கிறது யோசிக்கிறது வந்து ஒரு கீழ்த்தரமானது, அருவருக்கத்தக்கது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
நாம் தமிழர் கட்சி அவருக்காக முன்னெடுப்புகள் என்ன எடுத்தாங்கிறதான் கேட்கிறது. ஏன்னா அந்த கட்சியின் பின்னணியில தான் அவர் செயல்பட்டாருங்கிறது அடுத்தது.
அவங்க என்ன ஆ
ஆனா ஒரு ஈகம் செஞ் ஈகத்துல அவர் இறந்திருக்கிறாரு அப்படிங்கையில அவருக்கு அவரோட அந்த இறப்பை வந்து அவங்க கொண்டாடி இருக்கணும் ஒவ்வொரு வருடமுமே. அது வந்து அவங்க தவிர்த்திருக்காங்களா?
இப்போ அது அது தவிர்த்ததுனாலதான் நான் இப்போ வந்து இது தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். அப்புறம் இந்த மாதிரி ஒரு தன்மான தமிழ் உள்ளங்கள்லாம் இங்க வந்து ஒரு பத்திரிகையாளர் மன்றத்தை கூட்டுறாங்க அப்படின்னா அது அங்க முன்னெடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது நீங்களே புரிஞ்சுக்க வேண்டியதுதான். அது
உங்களுடைய கண் அறுவை சிகிச்சைக்காக பணம் வசூல் செய்தார்கள் இடும்பாவனம் கார்த்தின்னு சொல்லி குற்றச்சாட்டு வருகின்றது.
ம்
அது அதுக்கான தொகை உங்களுக்கு ஏதாவது வழங்க.
அறுவை சிகிச்சைக்காக.
கண்ணுல பிரச்சனை இருக்கிறதுங்கிறது உண்மைதான். அது வந்து சீமான், இடும்பவனம் கார்த்தி, விக்னேஷுடைய பெற்றோர்கள் இந்த நாலு பேருக்கு மட்டும்தான் தெரியும். பட் அவங்க வந்து என்னை எந்த மருத்துவமனைக்கும் அழைச்சிட்டு போகல. என்னுடைய சித்தப்பா வீட்டுல சித்தி என்னை அழைச்சிட்டு போனாங்க. தனிப்பட்ட முறையில் அவங்க அழைச்சிட்டு போனாங்க. எல்லாம் எனக்கு என்னென்ன பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தான் தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கானது முடிவெல்லாம் அவங்க தான் எடுத்தாங்க. கட்சி சம்பந்தமா யாரு கூடவும் நான் பயணிக்கவே இல்லை. ஆனா சில அவதூறுகள் வந்து நான் ஏதோ மருத்துவமனையில இருந்த மாதிரியும் எனக்கு நிறைய ஏதோ நகையெல்லாம் கொடுத்த மாதிரியெல்லாம் வதந்திகள் வந்துச்சு. நான் அதுக்கும் பயப்படலை. இப்ப இந்த பத்திரிகையாளர் மன்றத்தின் மூலமா அதுக்கு சேர்த்து நான் பதில் சொல்லிடுறேன். கண்ணுக்கான பிரச்சனை நாங்கள் ஒரு பைசா கூட யார்ட்டையும் வாங்கவே இல்லை. எந்த ட்ரீட்மெண்ட்டும் நாங்கள் அவங்க கூட போய் நாங்கள் எடுத்துக்கவும் இல்லை.